Hi friends, welcome to Prabhas gallery. Prabhas கேலரியில் இன்றைக்கி நம்ம பொன்னியின் செல்வன் தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ். நந்தினியோட அழகை பார்த்து மோகிச்சு பழுவேட்டரையர் அவளை சிறைப்பிடிச்சு கொண்டுட்டு போயிட்டாரு. இது மூணு வருஷத்துக்கு முன்னால நடந்தது. அதுக்கப்புறம் ஆழ்வார்க்கடியார் வந்து நந்தினியை பார்க்கவே முடியறதில்ல. அன்னையிலிருந்து ஒரு நாளாச்சும் நந்தினியை தனியா சந்திச்சு பேசுறதுக்கு, அவ விரும்புனா அவளை விடுதலை செஞ்சு கொண்டு போறதுக்கும் ஆழ்வார்க்கடியார் வந்து முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இது வரைக்கும் அந்த முயற்சியில வெற்றி பெறல. இந்த வரலாற்றை கேட்ட வந்தியத்தேவனுடைய உள்ளம் உருகிருச்சு. கடம்பூர் மாளிகையில பல்லக்குல இருந்தது நந்தினி இல்ல அப்படிங்கிறத, இளவரசன் மதுராந்தகன் தான் அப்படிங்கிறதைய ஆழ்வார்க்கடியார்ட்ட சொல்லிடலாமா அப்படின்னு ஒரு கணம் யோசிச்சான். அதுக்கப்புறம் மனசுல ஏதோ ஒண்ணு தடை செஞ்சுது. ஒருவேளை இந்த கதை முழுசும் ஆழ்வார்க்கடியாரோட கற்பனையோ அப்படின்னு தோணுச்சு. அதனால கடம்பூர் மாளிகையில தான் தெரிஞ்சுக்கிட்ட ரகசியத்தை சொல்லவே இல்லை. அப்போ கொஞ்ச தூரத்துல கடம்பூர் வீரன் வந்து குதிரையோட வந்துட்டு இருந்தான். தம்பி, எனக்கு நீ உதவி செய்வியா அப்படின்னு ஆழ்வார்க்கடியார் கேக்குறாரு. நான் என்ன உதவி செய்ய முடியும்? பழுவேட்டரையர் இந்த சோழ பேரரசையே ஆட்டுவிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவர். நானும் எதுவுமே செல்வாக்கே இல்லாத ஒரு தன்னந்தனியான ஆளு, என்னால என்ன செய்ய முடியும் அப்படின்னு வந்தியத்தேவன் ரொம்ப ஜாக்கிரதையா பேசினா. நம்பிகளே, ராஜாங்க காரியங்களை பத்தி உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுன்னா சொல்றீங்க. சுந்தர சோழ மகாராஜாவுக்கு ஏதாச்சும் நேர்ந்துருச்சுன்னா அடுத்த பட்டத்துக்கு உரியவர் யாருன்னு உங்களால சொல்ல முடியாதா அப்படின்னு கேட்டான். அதெல்லாம் எனக்கு தெரியும் தம்பி. குடந்தை ஜோதிடரை கேட்டா ஒருவேளை சொல்லுவாரு. ஓஹோ, குடந்தை ஜோதிடர் அவ்வளோ கெட்டிக்காரரா? அசாத்திய கெட்டிக்காரர். ஜோதிடமும் பார்த்து சொல்வாரு, மனசையும் பார்த்து சொல்லுவாரு, உலக விஷயங்களையெல்லாம் அறிஞ்சு அதுக்கேத்த மாதிரி யாரோட சொல்லுவாரு அப்படின்னு அவரை பார்த்துட்டு போக வேண்டியதுதான் அப்படின்னு வந்தியத்தேவன் மனசுல தீர்மானம் பண்ணிக்கிட்டான். ஆதி காலத்துல இருந்து மனுஷ குலத்துக்கு வருங்கால நிகழ்ச்சிகளை தெரிஞ்சுக்கிறதுல ஒரு பெரிய பிரேமையே இருந்துட்டு இருக்குது. Okay, bye.